ஒரு நடிகனை பார்த்து வந்து நடிகனா இருக்கிற ஒருத்தரை பார்க்கணும்
சார் நடிகனாவே இருந்து சார் நடிகனாவே இருந்துட்டு போட்டு சார், பாக்குறது பொதுமக்கள் தானே, தொண்டர்களா கட்சி கொடி மட்டுமா கட்டிட்டு நிக்க நிக்கிறான்.
அப்படியே வருது.
வண்டி நிப்பாட்டினா அங்க கூட்டம் கூடுது. நீங்க தான் வண்டி நிப்பாட்டு, வண்டி எங்க நிப்பாட்டக்கூடாதுன்றது அவரு அவரே மேல வந்து கை காட்டியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு கூட்டமே கூடி இருக்காது.
ஏங்க இது இதுதான் தலைவருக்கு அழகு.
யார் வெளியில வரக்கூடாதுன்னு சொன்னது இன்ஸ்ட்ரக்ஷன் சார். நீங்க போய் பாருங்க. கை நீட்டக்கூடாது, வேலை எகிரக்கூடாது, ஜன்னலை திறக்கக்கூடாது, எட்டி பார்க்கக்கூடாது, லைட்டு போடக்கூடாது, இன்னும் எத்தனை அவர் ஒண்ணுக்கு போகக்கூடாது மட்டும்தான் எனக்கு சொல்லலை.
சார் வணக்கம் சார். இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கரூர்ல விஜய் பொதுக்கூட்டத்தில் வந்து ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க.
ஆமா
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து சொல்லுங்க.
சார், அது வந்து முற்றிலுமா தவிர்த்திருக்க வேண்டிய, அது வந்து தடுத்திருக்கலாம். ஆக்சுவலாக அந்த மாதிரி நடக்காமல் இருந்திருக்கலாம். அது நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று பேர். முதல்ல வந்துட்டு டிவிகே, ஒரு நடிகனாக இருந்து தலைவராக போன ஒரே காரணத்துக்காக அவங்கள இனிமேல் அவரை வந்து இனிமேல் ஒரு நடிகர் கோணத்தையே பார்க்குறாங்க. அது பொதுமக்கள் பார்க்குறாங்கன்னா அது வேற, ஓகே ஃபைன், அது தப்பு இல்லை. பட் அங்கே இருந்து அந்த கட்சிக்குள்ளேயே இருந்து தொண்டர்களாக மாறினவங்களுமே இனிமேல் அவரோட அந்த நடிகரோட பார்வையில தான் பார்க்குறாங்க. அது இன்னும் ஒரு கட்சின்ற கட்டமைப்புக்குள்ளே வராமல் அந்த மாவட்ட நிர்வாகிகள் தவறு செஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவர் போலீஸே வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொடுத்துருந்தாலும் தலைமை வந்து நேரடியாக அவங்க வந்து பார்க்க முடியாததுனால தான் மாவட்ட நிர்வாகிகள்னு அவங்க நியமிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் தலைவனை பார்க்க எத்தனை பேர் வருவாங்க, அவங்க குறிப்பிட்ட இடத்த விட மூணு மடங்கு ரெண்டு மடங்கு அதிகமாக தான் வருவாங்கன்ற கணக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை எடுத்திருந்தாங்கன்னா மேபி அந்த இடத்த அவங்க தவிர்த்திருக்கலாம், வேணான்னு அவங்க சொல்லியிருக்கலாம், வேற இடத்துக்கு அவங்க முன்னாடி போயிருக்கலாம். ஆனால் அந்த டேட்டு தள்ளிட போயிடக்கூடாது, தலைமை நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க அந்த இடத்த ஓகே பண்ணி அந்த இடத்துக்குள்ள முதல்ல மக்களை கொண்டு வந்ததுக்கான முதல் தப்பு அந்த மாவட்ட நிர்வாகிகள் ஒன்று. ரெண்டாவது டிவிகே தலைவர் அவர்கள், அவங்க வந்துட்டு அந்த இடத்துல நடந்து முடிஞ்சிருச்சு, அதை தடுத்திருக்க முடியாது, ஃபைன். அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு தான் வீடியோ ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற அந்த டைம் எடுத்தது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. யாரோட ஒரு ஃபோர்ஸ்னாலேயோ எந்த யார் சொல்லியிருந்தாலோ என்ன மாதிரி ஒரு சிக்கலுக்குள்ள அவர் வந்திருந்தாலும் ஒரு அரசியல்னு வந்தாச்சு, ஒரு பொது பாதைக்குள்ளே பயணிக்க ஆரம்பிச்சாச்சு, இதுக்கு மேலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஸோ அதை ஃபேஸ் பண்ண அவர் ரெடியாக இருக்கணும். இதுக்கு மேலேயும் ஒரு சாஃப்ட் அரசியல்வாதியாக இருக்கிறதுன்றது கண்டிப்பாக இது ஒத்து வராது. ஒரு அரசியல்னா இதெல்லாம் இப்படியெல்லாம் நடக்குமான்றதை அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். பட் இது நடந்துருச்சு. இதுக்கப்புறமும் வந்து மக்கள் கூட துணை நிற்காம அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு யோசிக்காம மக்களுக்கான தலைவராக மக்களுக்கான அரசியலை இனிமேல் ஈடுபடுத்தாம போனால் மக்கள் இன்னுமே நம்புறாங்க அவரை, அந்த நம்பிக்கைக்கு வந்து பொய்யா போயிடும். அதுக்காக அவர் திருப்பியும் அவர் மக்களுக்காக நிற்கணும்னு வரும்போது இனி இறங்கி அரசியல் செய்யணும். இது ரெண்டாவது பொதுமக்கள், டிஎம்கே ஆளுங்கட்சியை தாண்டி டிவிகே தட்டி அவங்க கட்சியை தாண்டி முதல்ல ஒரு நார்மலாக ஒரு அதிகப்படியான கூட்டம் இருக்கிற இடத்துல தான் குழந்தைங்களை கூட்டிட்டு வரலாமா வேணாமான்ற செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்று இருக்குது. ஒரு கூட்டமாக இருக்கிற பஸ்ஸில் கூட நாற்பது பேர் இருக்கிற இடத்துல நூறு பேர் ஏறி வராங்கன்னா அந்த இடத்துல தான் குழந்தைங்களை ஏற்றுறதுக்கு யோசிக்கிற பெற்றவங்க, ஒரு திருவிழா கூட்டமோ ஒரு துணி எடுக்க போகிற கூட்டமோ அங்கே கூட கூட்டத்தில் மக்கள் குழந்தைங்களை கூட்டு வர்றதுக்கு யோசிக்கிற ஒரு த தருவாயில இந்த மாதிரி ஒரு பரப்புரையில் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் தான் குழந்தைங்களை எந்த பொறுப்பும் இல்லாமல் கூட்டிகிட்டு போனால் தப்பு, முதல் தப்பு அவங்க மேலே. அந்த மாதிரி இடங்கள்ல இனியும் வந்து அந்த தப்பை செய்யாமல் தன்னை திருத்திக்கிறதுல தான் முதல்ல இந்த தப்புலேருந்து வெளியில வர்றதுக்கான முதல் ஆஹ் நம்பிக்கை நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி பொதுமக்களுக்குள்ள வரணும். டிஎம்கே ஆளுங்கட்சி இது வந்து டிஎம்கே அப்படின்றத அந்த பொது கட்சியா நம்ம சொல்றதை தாண்டி அவங்க தான் இப்போ ஆளுங்கட்சி. அப்போ ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க தான் எதிர்கட்சியா இருக்கிறவங்களுக்கும் தலைவர், அவர் தான் முதல்வர். அவங்களோட உயிருக்கு ஏதாவது ஆனாலும் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க தான். அப்படி இருக்கிறப்போ ஒரு எதிர்கட்சி ஒரு கூட்டத்துக்கு இடம் கேட்குதுன்னா அந்த கூட்டத்துல வரப்போறது மக்கள் தான். அந்த அவங்க எதிர்கட்சி தலைவரை தாண்டி அவங்க பார்க்க வேண்டியது மக்கள் தான். தனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மக்கள் எந்த விதத்திலையும் பாதிப்படையக்கூடாது, அவங்களுக்கு நெருக்கடி வரக்கூடாது அப்படின்றது அவங்க கேட்ட இடத்த கொடுத்துருக்கணும். அவங்க எதிர்கட்சியா இருந்தாலும் அவங்க எவ்வளவு தூரத்துக்கு வந்து அவங்களோட பவரை காட்டினாலும் நீங்க மக்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா அவங்க எப்பேற்பட்ட தலைவர் எதிர்க்க வந்து இருந்தாலும் மக்கள் உங்களுக்கு துரோகம் பண்ண போறது கிடையாது. ஆனா எதிர்கட்சிக்கு கூட்டம் சேரணும் ஒரே காரணத்துக்காக அந்த எதிரி மக்களையுமே வந்து எதிரி கூட்டமா பார்க்கறதுக்கான முதல் காரணம் தான் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு முது முழு முழு முதல் காரணம்னு நினைப்பேன். தன்னோட அரசியல் பழிவாங்குதல தன்னோட அரசியலோட அந்த ஜீனியஸ் தனத்தை காட்டுறதுக்கு, ஒரு வன்மத்தை காட்டுறதுக்கு காவல்துறை மூலியமா இந்த மாதிரி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து கொடுத்தது முதல் தப்பு. ரெண்டாவது தப்பு, அவர் மூணு டு பத்து மணி வரைக்கும் அந்த கட்சியில டைம் கேட்டிருக்காங்க. அப்போ காலையிலேருந்து மக்கள் கூட்டம் அங்கே வர ஆரம்பிச்சிருக்குன்னா அதை சரியா பாதுகாப்பு கொடுத்து அந்த மக்களை கட்டமைக்க வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கு. அது அவங்க செய்யாதது ரெண்டாவது தப்பு. மூணாவது தப்பு, அங்க என்ன நடந்ததுன்றது பொதுமக்களாகி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. செருப்படுத்தி வீசினதா இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபார்ம் அடிச்சு உடச்சதா இருக்கட்டும், லத்தி சார்ஜ் பண்ணதா இருக்கட்டும், இன்னுமே அங்க இருந்த சாட்சிகள் பார்க்கும்போது கத்தி கத்தி குத்துகள் நடந்திருக்கு, மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து ஆம்புலன்ஸ் வந்து காலியாக தான் போயிருக்கு. அங்க உள்ளவங்களை யாருமே அங்க அந்த ஆம்புலன்ஸ் ஏற்றிட்டு போல. அதையும் தாண்டி அவர் நடத்தின கூட்டத்துக்கு பின்னாடியே ஒரு தனியார் ஆஸ்பத்திரி இருக்கு. உயிரை காப்பாத்துறது தான் முக்கியம்னா ஏன் அங்க தனியார் ஆஸ்பத்திரிக்கு அவங்களை கொண்டு போய் சேர்க்கல? ஏழு கிலோமீட்டர் தள்ளி உள்ள கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு கூட்டு போகணும்? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. எட்டே காலுக்கு தான் முதல் உயிர் போகுது. எட்டு மணிக்கே செந்தில் பாலாஜி ஃபேஸ்புக் லைவ்ல இருக்காரு. அது எப்படி நடந்தது? எப்பவுமே ஒரு சம்பவம் நடந்ததுன்னா மூணு நாள் நாலு நாள் கழிச்சு கண்டனம் அறிவிக்கிற நம்ம முதல்வர் ஒரு மணி நேரத்துல கண்டன அறிக்கை கொண்டு வந்தது எப்படி? ஒரு தன்னோட வெக்கேஷனுக்காக ஊருக்கு கிளம்பி போன துணை முதல்வர் உடனே கட் பண்ணிட்டு இங்க வந்ததுக்கான காரணம் எப்படி அமைஞ்சது? இந்த மாதிரி பல கேள்விகள் இந்த இவங்க சம்பவம் நடத்துனதுக்கான பின்னணியில் என்ன இருக்குன்றது அப்பட்டமா தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ இவங்களே வந்து ஒரு கமிஷன் வச்சிருக்காங்க, ஒரு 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 ஆள் கமிஷன் அது. அவங்க என்ன பண்றாங்கன்றதுமே இப்போ தொலைக்காட்சியில பார்க்க முடியுது. மக்கள் கிட்ட வந்துட்டு அவங்க வந்து அவங்க வந்து ஆக்சுவலா என்ன நடந்ததுன்னு கேட்க போல, இப்படிதான் நடந்தது நீங்க சொல்லணும்னு சொல்ல போயிருக்காங்க. அதுக்கான பார்த்து தான் அவங்க கூட்டு வந்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்படியோ இவங்க இந்த கவர்மெண்ட்டை நம்பி இல்லாம இனி சிபிஐ விசாரணைக்குள்ள கொண்டு போனாதான் உண்மையாவே அது டிவிகே பண்ணதா இருக்கலாம், டிஎம்கே பண்ணதா இருக்கலாம். இதுல யார் பொறுப்போ அவங்களுக்கு அந்த இறந்த மக்களுக்கான நீதியை வாங்கி தர வேண்டியது நம்மளோட கடமை. இது இது இந்த முப்பத்தொன்பது பேர் நாற்பத்தோரு பேர் வச்சு அரசியல் பண்ணாம அவங்களுக்கான நீதி கிடைக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு செய்யற நியாயமா இருக்கும்.
சார், இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறதுலாம் ஓகே. இப்போ வந்து செந்தில் பாலாஜி வந்து அந்த தொகுதியோட எம்எல்ஏ, அந்த தொகுதியோட எம்எல்ஏ அங்கே நடக்கிற அசம்பாவிதங்களுக்கு அவரு தான் பொறுப்பு.
ஆமா
அவர் அந்த தொகுதியில் இருக்கிறாரு, அங்கே அசம்பாவிதம் நடத்த இடத்துக்கு உடனே வந்துருக்காரு. இதை வந்து அதை வந்து அதை தவறுன்னு எப்படி நம்ம சொல் சொல்ல முடியும்?
சார், நான் என்ன கேட்குறேன்னா, சம்பவம் நடந்து விஜய் அந்த ஜீப்பை அந்த வேனுக்குள்ள வந்து வேனை விட்டு போறதுக்கு முன்னாடி அவர் எப்படி சார் அங்கே இருக்க முடியும்? அவரோட வீடு அதிகபட்சமா அங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் தாண்டி இருக்கு.
அப்படி இருக்கும்போது ஏழு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற இடத்துல பத்து நிமிஷத்துக்குள்ள அங்கே எங்கே அப்படி வர முடியும்? அவர் வந்து அரை மணி நேரத்தில் மற்ற அமைச்சர்கள் எங்கெங்க வர முடியும்? அதாவது தயார் நிலையில இல்லாமல் இது எதுவுமே வா சாத்தியக்கூறே கிடையாது. அவர் அந்த அந்த தொகுதி எம்எல்ஏவா இருக்கலாம், அந்த ஊர்க்காரராகவே இருக்கலாம், பட் அதை தாண்டி அவங்க வந்ததுக்கான அந்த சமயம்ன்றது வந்து அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆல்ரெடி இதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்காங்கன்றது தான் நம்ம பார்க்க முடியுது. அது ஆளுங்கட்சியாகவே இருந்தாலும் தப்புனா தப்பு தான்.
சார் இப்போ ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது Vijay. இன்னும் வந்து ஒரு அரசியல் புரிதல் இல்லாதே வந்து மக்கள் வந்து மக்கள் இடத்துல வந்து ஒரு புரிதல் இல்லாதே இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆஹ் நாற்பது நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. இறந்த இடத்துல அவர் இல்லை, கிளம்பி செய்தியாளர்களோட சந்திக்காத அவர் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவரு போனாலும் அவருடைய கட்சி தொண்டர்கள் அங்க இருந்து அந்த மக்களை பார்த்து அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி அந்த மக்கள்ல வந்து என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்கணும், கொடுக்கறதுக்கு கூட இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எப்படின்னு பாக்குறீங்க?
சார் முதல்ல நான் என்ன கேட்குறேன்னா, அவர் அங்கேருந்து கிளம்பி திருச்சிக்கு வந்துட்டு திருச்சியிலேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்துட்டாருன்றதுக்கு ஆதாரம் இல்லை. அவர் அடுத்த நாள் காலையில் அங்கே கரூரில் வந்தாருன்றதை டுடே இந்தியா டுடேலையும் டைம்ஸ் டுடே டைம்ஸ் இந்தியாலையுமே அங்கே போட்டிருக்காங்க. ஆனால் எங்கே நம்ம ஊர் தொலைக்காட்சியில் எதுலையுமே அவர் வரல. அங்கே வந்துட்டு அவருக்கு பெர்மிஷன் டினே ஆன அதுக்கப்புறம் தான் அவர் கோர்ட்டுக்கே போனார். ஞாயிற்றுக்கிழமை மதியானத்துக்கு மேலே ரெண்டே முக்காலுக்கு வந்து அவர் நிர்மல்குமார் வந்து கேஸ் கொடுத்துட்டு ரெண்டே முக்காலுக்கு திங்கக்கிழமை வந்து கேஸ் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கன்றது அதுக்கப்புறம் தான். ஸோ அவர் வந்தார், அவங்க பர்மிஷன் டினைல் பண்ணல. தலைவர் வர முடியாததுக்கான காரணம் அது. நிர்வாகிகள் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நிர்வாகிகள் வரதையும் தாண்டி அங்கே உள்ள மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இவங்களே தலைவரே போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க, விஜயுமே அவங்கள போயிருக்காங்க. அவர் வந்துட்டு ஓகே மக்கள் கோவத்துல இருந்தாங்கன்னு அவர் மேல அடிதடி நடக்காது, அவர் மேல எந்த விதமான தாக்குதல் ஏற்படுத்த மாட்டாங்கன்றதுக்கு என்ன கேரண்டி? இதே
இல்ல அவரு ஐநூறு நூறு பவுன்சருக்கு வச்சிருக்கிறாரு, இன்னொரு நானூறு ஐநூறு பவுன்சர் கூட வச்சுக்கலாமே, ஆஹ் இருந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி.
வச்சிருக்க ஆமா நூறு பவுன்சரையும் தாண்டி சரி அவருக்கு ஒன்றும் ஆகல நிர் சரி ஓகே நிர்வாகி மக்கள் மேல அவங்க திருப்பி விட்டாங்கன்னா என்ன பண்ணி, இப்போ அங்க ஆஸ்பத்திரியிலே பார்க்க வந்தவங்களுக்கு மேல மக்கள் மேல திருப்பி நடந்துருச்சு.
அது அவரோட கட்சி த தொண்டர்கள் தானே.
அதுதான் ஆமாஜி,
அவங்க தொண்டர்கள் எப்படி வந்து ஒரு கட்சி மக்கள்
அதை தான் சொல்றேன், மக்கள் பண்ண மாட்டாங்க. இப்ப மக்கள் மேல நடந்த அதே தாக்குதல், மக்கள் பேர்லயே நடந்த தாக்குதல், தலைவர் மேல Vijay மேல எழுதப்பட்ட மாதிரி நாளைக்கு இப்போ தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறம் பொதுமக்கள் கோவத்தை காட்டிட்டாங்க, திசை திருப்ப மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அது கண்டிப்பா ஒரு வன்முறையை திருப்பி இருக்கும். இவங்க நான் அடிக்க போறேன்னு இவங்க போயிருப்பாங்க, அவங்க அடிக்க போறேன்னு அவங்க போயிருப்பாங்க. அவர் போகாததையோ நிர்வாகிகள் போறாதையோ நான் நியாயப்படுத்த விரும்பல. ஆனா நடக்காததுன்றதுக்கு கேரண்டி கிடையாது. ரெண்டாவது அவங்க வந்து இன்னும் அரசியல் புரிதலே இல்லாம இருக்காங்க.
இல்ல இல்ல அங்கதான் வந்து அரசு கையில எடுத்திருக்காங்களே, அரசு வந்து அங்க வந்து மருத்துவமனைகள கையில இருக்கு.
சார் அரசு தான், அதை தான் சொல்றேன், இந்த சம்பவத்தின் பின்னாடியே இந்த சம்பவத்திற்கு பின்னாடியே அரசு தான் இருக்காங்கன்றது தான் மக்களோட டவுட்டு. டவுட்டெல்லாம் இல்லை, அதான் ஊர்ஜிதமா சொல்றாங்களே மக்களே. கரூர் மக்களே என்ன சொல்றாங்க, இதுல Vijay மேல தப்பு இல்லை, அங்க செந்தில் பாலாஜி மேலதான் தப்பு அப்படின்னு அந்த ஊர்ல ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச அதே மக்கள் தான் அங்க கேள்வி கேட்கறாங்க. அப்படி இருக்கும்போது இதுல வந்து அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தாலோ இல்ல Vijay போயிருந்தாலோ மற்ற நிர்வாகிகள் போயிருந்தாலும் அங்க அசம்பாவிதம் நடக்காது அப்படின்றதுக்கு எந்த கேரண்டியுமே இல்லை. ஏன்னா போலீஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க போனீங்க அப்படின்னா அங்க என்ன நடந்தாலும் அதுக்கு நீங்க தான் பொறுப்புன்ட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம், நாளை பின்ன அந்த மக்களுக்கு திருப்பி அங்க ஏதாவது சம்பவம் நடந்தா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லைன்னு அவங்க பின்வாங்கிட்டாங்க.
ரெண்டாவது, அரசியல் புரிதல் இல்லாம இன்னும் ரெண்டு வருஷம் ஆச்சு கட்சி நடத்தலன்னு அரசியல் புரிதல் இல்லாம இருக்காங்க. ஆமா, அரசியல் புரிதல் இல்லைதான் அவங்களுக்கு, அரசியல் என்ன என்னன்னு தெரியல, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்ற அவங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது தான். நான் என்ன கேட்கறேன்னா, எழுபத்தஞ்சு வருஷம் பாரம்பரிய கட்சி, இந்த மாநிலத்துல அதிகப்படியா ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ஒரு கட்சி திமுக, ஏடிஎம்கே, ஏடிஎம்கே ஏடிஎம்கே தான், அது ரெண்டு கட்சி தான். அப்படி இருக்கிறப்போ அவங்க எவ்வளவு தூரத்துக்கு இந்த அரசியல் மயமாக்கியிருக்காங்க. எத்தனையோ மாநாடுகள்ல மாநாட்டுல முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ பேசிட்டு இருக்கும் போது அங்கேயே உட்காந்துட்டு தண்ணி அடிச்சிருந்த கூட்டம் தான் இந்த கூட்டம். எத்தனையோ இடத்துல வெறும் வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், எக்ஸ் கவுன்சிலர்லாம் தான் கட்சின்ற அந்த பொறுப்பை வச்சு இன்னும் நிறைய இடத்துல மக்களை மக்கள் கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிட்டு இருந்த கூட்டம் தான் அந்த கூட்டம். எழுபத்தஞ்சு வருஷமா பாரம்பரியத்தோட இருக்கிற கட்சி, ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆட்சி புரிஞ்ச கட்சி, தொடர்ந்து பத்து வருஷமா ஏன் ஆட்சி புரியல? இன்னைக்கு வரைக்கும் ஏடிஎம்கேல எம்ஜிஆர் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா பண்ணியிருக்கிற ஒரு விஷயத்த ஏன் டிஎம்கேல பண்ண முடியலன்னா, வந்த அந்த அஞ்சு வருஷ ஆட்சியிலுமே மக்களுக்கு என்னைக்குமே முழு திருப்தியோட அவங்க ஆட்சி பண்ணதே கிடையாதுன்றதுக்கான சான்று தான் அவங்களால தொடர்ந்து பத்து வருஷம் ஆட்சி புரிய முடியல. அந்த ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஈஸியா சிஎம் ஆயிட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருந்தவங்களோட அந்த நம்பிக்கையை சதிச்சது விஜயோட வருகை. அந்த விஜயோட வருகையை மக்கள் மனசுல இருந்து மொத்தமா அழிக்கணும்னு ஏற்படுத்தப்பட்ட ஒரு மிக மிகைப்படுத்தப்படாத ஒரு திட்டமிடப்பட்ட படுகொலை தான் இப்போ இங்க கரூர்ல நடந்ததுன்னு நான் சொல்லுவேன் ஆணித்தரமா. அதுக்கான பின்னணியில இருக்கிறவங்க யாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தும் அதை சட்ட ரீதியா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அப்படி கேள்வி கேட்கறவங்களையுமே அவங்க இங்க என்ன சொல்றாங்கன்னா கைது பண்ணி முடக்க தான் செய்யறாங்களே ஒழிய கோர்ட்டே வந்து டிவிகே சைட்ல இருந்து கொடுக்கப்பட்ட எந்த ஆவணங்களும் ஏற் ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு தவிர்த்திருக்காங்க. என்னெல்லாம் வீடியோ ஆதாரமா இருக்கட்டும், போட்டோ ஆதாரமா இருக்கட்டும், எதையுமே. அப்போ கோர்ட்டே வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் செயல்படுதா அப்படின்ற ஒரு டவுட்டுமே இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் புரிதல் இல்லைன்னு சொல்றதெல்லாம் அவங்க ரெண்டு வருஷம் தான் சார் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு. இங்க எழுபத்தஞ்சு வருஷமா, ஐம்பது வருஷமா, முப்பது வருஷமா, பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்துறவங்களே இன்னும் அரசியல் புரிதல் இல்லாம ஒரு பப்ளிக்ல எப்படி வந்து பேசணும்னு தெரியாம மக்களை எப்படி கையாண்டணுன்ற அந்த புரிதல் இல்லாம தான் இருக்காங்க. ஸோ கத்துப்பாங்க, இதுவுமே அவங்க எதிர்பார்க்காததுதான், கத்துப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட கத்துக்கிறதுக்கு ஒரு நேரம் கொடுப்போம் அப்படின்னு பழைய ஆட்களுக்கே ஓட்டு போட்டா தமிழ்நாடு வந்து இன்னொரு யூபியா மாறாதுன்றதுக்கு எந்த விதமான கேரண்டியும் இல்லை. கண்டிப்பா மாறும். கண்டிப்பா நியாயம்.
நியாயப்படுத்துறீங்களா நீங்க?
அதாவது விஜய் டிவிக்கே மட்டும் தப்பே இல்லைன்னு நான் சொல்லலை, ஆல்ரெடி என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தப்பை திருத்திக்க முடியும். ஆனா ஆளுங்கட்சி செஞ்ச தப்பு இதை திருத்திக்கவே முடியாது. நேற்று கூட ஒரு அனுமதி நிலையத்துல ஏற்ப விபத்து ஏற்பட்டு ஒன்பது பேர் இறந்துருக்காங்க. இவ்வளவு துரிதமா அந்த அரசு செயல்பட்டுச்சா? கிடையாது. அப்போ ஏன் கரூர்ல மட்டும் அதை செயல்பட்டாங்கன்றது தான் கேள்வி. டிவிக்கே தப்பே பண்ணல, அவங்க ரொம்ப நியாயமா நல்லவங்க அப்படின்னு சொல்லலை. அவங்களோட நிர்வாகிகள் இன்னும் கட்டமைக்கப்படலை, இன்னும் அரசியல் மட அரசியல் படுத்தப்படலைன்றதான் என்னோட வாதம். அதே நேரத்துல நிர்வாகிகளை தாண்டி பொதுமக்கள் எவ்வளவு தூரத்துக்கு வராங்கன்றதை நம்மளால கட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது. இப்போ திமுகவே ஒரு கூட்டம் நடத்தினாலும் அவங்க நிர்வாகிகளை தாண்டி தொண்டர்களை தாண்டி பொதுமக்களும் அந்த கூட்டத்துக்கு வந்தாதான் அவங்க நான் வெற்றி பெற்ற ஒரு கட்டு கூட்டணியா இருக்கும். அப்படி மக்கள் வரும்போது பொதுமக்களை அவங்களாலே ஹேண்டில் பண்ண முடியாது. அதுதான் அன்னைக்கு அங்க நடந்தது. ஒரு விஜய் வந்துட்டு இவ்வளவு பேர் வராங்க, நாலு கூ நாலு பரப்புரையில எவ்வளவு பேர் வராங்கன்றது காவல்துறைக்கும் தெரியும், அரசுக்கும் தெரியும். உளவுத்துறை மூலியமா அவங்க எல்லாத்தையும் அவங்க கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் இருபது பேருக்கு ஒரு போலீஸ்ன்னு போட்டது எந்த விதத்துல நியாயமாகும்? அப்போ காவல்துறையே அங்க அலட்சியமா இருந்ததா, இல்ல மேல்மட்டத்துல சொன்னதுனால ஓகே ஃபைன் நாங்க இப்படி கண்டு காணாம இருந்துக்கிறோன்றத விட்டுட்டாங்களான்ற ஒரு கேள்வி வருதுல்ல. ஸோ டிவிகே பக்கம் நியாயம் இருக்கா, ஏ டிஎம்கே பக்கம் நியாயம் இருக்கான்றது கேள்வி இல்லை.
இல்ல சார், இப்ப முப்பதாயிரம் பேர் அவங்க அவங்க சொன்னது வந்து முப்பதாயிரம் பே- ப- பத்தாயிரம் பேருக்கு தான் அனுமதி வாங்கியிருக்காங்க.
சார். நான் அதே தான், இது இது எனக்கு என்ன புரியலனா சரி சார், முப்பதாயிரம் பேர் திரண்டு
கேளுங்க, முப்பதாயிரம் பேருக்கிட்ட திரண்டிருக்காங்கிறாங்க. ஐநூறு போலீஸ் அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க.
ஐநூறு பேர் எப்படி சார்? அப்போ அறுபது பேருக்கு ஒரு போலீஸா சார்?
இல்ல அவங்க கேட்டது தானே, டிவிகே சைட்ல இருந்து அவங்க கேட்டிருக்கிறாங்க.
நான் இல்லை நான் சார் அவங்க நானே கேட்குறேன்னா பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க, பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு தொண்டர் பொதுமக்கள். அதை தான் சொல்றேன், பொதுமக்கள் எவ்வளோ கூடுவாங்கன்றத கட்சியில எப்படி தெரியும்? இப்போ இதே டிஎம்கேக்கே பொது மூட்டை வைக்கிறாங்க.
ஒரு ரோட் ஷோ நடத்துறாரு.
ஆ
ஒரு இங்க இருந்து பத் பத்தே முக்காலுக்கு போய் பேச வேண்டியவர் பத்தே முக்காலுக்கு தான் இங்க இருந்து கிளம்பி போயிருக்கிறாரு.
எங்க?
ஆஹ் த- நாமக்கலுக்கு நாமக்கலுக்கு இங்க இருந்து பத்தே முக்காலுக்கு தான் போயிருக்காரு.
ஆமா, ஆக்சுவலா சார் அவங்க போட்டிருக்கிற அந்த அந்த இடத்துல என்னன்னா பதினொன்றரை மணிக்கு தான் சார் பேச வருவாங்க. எட்டே முக்காக்கு போடல. அவங்க எட்டு முக்கால இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நாமக்கல் வரைக்கும் டைம் கேட்டிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா அவர் வண்டியை சார் நீங்க எல்லாமே சரி சார், நீங்க ப்ரூஃபோட அவர் அங்கேருந்து கிளம்புறதுல இருந்து ஃபிளைட்டை சேஸ் பண்ணி அந்த டைமிங்ல இருந்து இறங்குறதுல இருந்து எல்லாமே வீடியோ பதிவாக தான் இருக்கு.
ஆனா இங்க வந்து இங்க மூணு மணிக்கு வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு ஏழே முக்காலுக்கு பேசிருக்காரு.
எங்கேயாவது ஒரு வண்டியை ஸ்லோவா ஓட்டிட்டு வராங்களா? பொதுமக்கள் எவ்வளவு பேருக்கு பின்னாடி வராங்க, அவர் எவ்வளவு தூரத்துக்கு பார்க்கணும் நிக்கிறாங்க, அவர் எட்நூறு மீட்டர் இடத்த சார் நானே கேட்கிறேன் சரி சார், அவர் அறிக்கையில விட்டாரு சார், யாரும் வராதீங்க சொல்லிட்டாரு.
அதுதான் சார், அந்த அந்த அதை வந்து யார் கண்ட்ரோல் பண்றது? தலைவர் நீங்க இதெல்லாம் ரோட்ல நிக்காதீங்க, நீங்க வராதீங்க, ரோட்ல எல்லாம் என்ன பார்க்க வராதீங்க.
முன்னாடி முத நாள் அறிக்கை விட்டுருக்காரு.
ஆனா அதை யார் பண்ணணும்? கட்சி கட்சி மாவட்ட செயலாளர் தானே பண்ணணும்.
சரி சார், நான் அதை தான் சொல்றேன் சார். நான் என்ன சொல்றேன்னா அறிக்கை விட்டுட்டாரு, வராதீங்கன்னு சொல்லிட்டாரு. மாநாட்டுக்கு வராம இருந்துட்டாங்களா? பின்னாடி துரத்தாம இருந்துட்டாங்களா?
இல்ல சார், நான் கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, அவர் நாமக்கல்ல இருந்து கரூர் போறதுக்கு போற ஏ- ஏழு மணி நேரம் ஆயிருக்கு.
ஆம்
இந்த ஏழு மணி நேரத்துல அந்த ரோட்ல வந்து அந்த ரோட்ல ஒரு போய் நாம கரூர் சேர்றதுக்கு ஏழு மணி நேரத்துல இடையில நீங்க மக்கள் எந்த இடத்துலயும் நீங்க நிக்க கூடாது, என்ன பார்க்க கூடாது, நான் சந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவரு போகணுமா இல்லையா?
சார், மக் நான் அதை தான் சார் சொல்றேன். தொண்டர்கள் தொட்டர் சரி சார், தொண்டர்களை வந்து நீங்க கட்டுக்குள்ள கொண்டு வரலாம்.
வண்டி போகணுமா இல்லையா?
மக்கள் நான் அதான் சொல்றேன், அதுதான் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மக்கள் கூடுறாங்க, பொதுமக்கள் கூடுறாங்க, பொதுமக்கள் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுமா சார்?
அப்படி போலீஸ் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களே, நீங்க வந்து அந்த நீங்க கேட்ட இடத்துல நான் கூட்டம் அதிகமா இருக்கீங்க, நீங்க கொஞ்சம் முன்னாடியே நின்று இங்கேயே பேசிட்டு போயிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க போலீஸ்.
ஆ சரி சார். ம் அதே நான் என்ன கேட்கறேன்னா பிரச்சாரத்துல பிரச்சனை சரி, பிரச்சார போலி அவங்க சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து பாதுகாப்பு கொடுத்தோம், லத்தி சார்ஜே பண்ணலன்னு கூட தான் சொல்லியிருக்காங்க.
ஆதவ அர்ஜுனாட்ட சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. லத்தி சார்ஜ் எப்ப பண்ணாங்கன்னா, இல்ல இல்ல லத்தி சார்ஜ் எப்ப பண்ணாங்கன்னா கூட்டம் எல்லாம் முடிஞ்சு போகும்போது பண்ணியிருந்தாங்க.
அது அவங்க சொன்னாங்க. அதுக்கு லத்தி சார்ஜ் நாங்க பண்ணல, லத்தி சார்ஜ் நாங்க பண்ணல, போலீஸ் வந்து நாங்க ஆரம்பிக்கல சார், நீங்க சொன்னீங்கன்றதுக்காக சொல்றேன்.
லத்தி சார்ஜுங்கிறது வந்து வேற சார். லத்தி சார்ஜ்னா அடிக்க ஒருத்தன் கலைஞ்சு போகாததுக்கு
அதை தான் இருங்க, நான் அதை தான் சொல்றேன். போலீஸ் வந்து சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னீங்களே, அது உண்மையான் இருக்கிற பட்சத்துல லத்தி சார்ஜ் கூட தான் நான் பண்ணலன்ற அவங்க உண்மை சொல்லியிருக்காங்களா? கிடையாது. அதே இடத்துல அவர் நாமக்கல்ல இருந்து கிளம்புன உடனே பேரிகார்டு போட்டு இப்ப இதே சிஎம் வராரு, இப்படிதான் சார் மக்களை விட்டுட்டு இருப்பாங்க. சிஎம் வராரு.
சார் சிஎம்முக்கும் இது எடப்பாடிக்கு அது எப்படி இருந்தாரு அவர்?
ஆமா சார், எடப்பாடிக்கும் அப்படிதான். எடப்பாடிக்கும் அவர் வண்டி அவர் வண்டி போற வழியில காவல்துறை எங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாரு.
எடப்பாடிக்கு இல்ல இல்ல ஒரு முதலமைச்சருக்கும் ஒரு தலைவர்
எதிர்கட்சி தலைவர் யாருக்கு கூட்டம் வருது? யாருக்கு கூட்டம் வருது
கூட்டம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறவங்களுக்கு கூட்டம் வரும் சார், எல்லா தலைவர்களுக்குமே வரும்.
சார்? யா ஆ நாமக்கல்ல இருந்து கரூர் வர வரைக்கும் வழிநெடுகல யார் நிக்கிறா சார்?
ஒரு நடிகனை பார்க்கணும், நடிகனா இருக்கிற ஒருத்தரை பார்க்கணும்.
நடிகனாவே இருந்து சார் நடிகனாவே இருந்துட்டு போட்டு சார், பாக்குறது பொதுமக்கள் தானே, தொண்டர்களா கட்சி கொடி மட்டுமா கட்டிட்டு நிக்க நிக்கிறான் சார். பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு சார். தலைவர் வந்து நீங்க நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்கன்னா Vijay வந்து இறங்கி மக்கள் கிட்ட நீங்களே ஓரம் போங்க ஓரம் போங்கன்னு சொல்லணுன்ற போல இருக்கு.
காவல்துறையோட பொறுப்பு தான், இல்லைன்னு சொல்ல சார். சரி ஓகே சார், ஒருத்தன் வண்டியில வந்துகிட்டு வண்டியை சுத்தி டூ வீலர் வந்து டூ வீலர்ல ஒருத்தன் அடிபட்டு கீழே விழுறான்.
ஆ அடிபட்டு விழுறா.
அதை பார்த்துட்டு வண்டி போட்டே வருதே.
ஆமா, அடிபட்டு விழுறா. வண்டி நிப்பாட்டினா அங்க கூட்டம் கூடுது. நீங்க தான் வண்டி நிப்பாட்டு, வண்டி எங்க நிப்பாட்டக்கூடாதுன்றது இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஏங்க இது இதுதான் தலைவனுக்கு அழகா?
வண்டி நிப்பாட்டக்கூடாதுன்றது போலீஸோட இன்ஸ்ட்ரக்ஷன் சார்.
இல்ல இல்ல இது வந்து தலைவருக்கு அழகா?
வண்டி நடுவுல எங்க நிப்பாட்டக்கூடாதுன்றது போலீஸோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான்.
அப்ப உயிரே போனாலும் வண்டி நிற்பாரு.
நிப்பாட்டக்கூடாது. அவருடைய அவரே மேல வந்து கை காட்டியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு கூட்டமே கூடியிருக்காது. யார் வெளியில வரக்கூடாதுன்னு சொன்னா, யார் வெளியில வரக்கூடாதுன்னு சொன்னது இன்ஸ்ட்ரக்ஷன் சார்.
அது யாரோட தப்பு
நீங்க போய் பாருங்க. கை நீட்டக்கூடாது, வேலை எகிரக்கூடாது, ஜன்னலை திறக்கக்கூடாது, எட்டி பார்க்கக்கூடாது, லைட்டு போடக்கூடாது. இன்னும் எத்தனை அவர் ஒண்ணுக்கு போகக்கூடாது மட்டும்தான் எனக்கு சொல்லலை. முப்பத்தொன்பது இன்ஸ்ட்ரக்ஷன் போய் படிங்க. எடப்பாடிக்கு போட்டாங்களா, திருமாவளவனுக்கு போட்டாங்களா, சீ சீமானுக்கு போட்டாங்களா, வேற யாருக்கு போட்டாங்க? யாருக்கும் போடலையே. ஏன் விஜய்க்கு மட்டும் போடுறீங்க? ரெண்டு வருஷம் ஆரம்பிச்சு ஒரு கட்சி, சினிமா நடிகன், எதுக்கு அவ்வளோ அறிக்கை, எதுக்கு இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன்? அங்க இப்ப விசாரணை கமிஷன் என்ன சொன்னாங்கன்னா, எந்திரிச்சு நின்று கை காட்டி இருந்தா, கை நீட்டி இருந்தா அவ்வளவு கூட்டம் வந்திருக்காது. நாங்க எந்திரிச்சு நின்று கை காட்ட விட்ட விடக்கூடாதுன்றது இன்ஸ்ட்ரக்ஷன். அவர் நின்று பேசக்கூடாதுன்றது இன்ஸ்ட்ரக்ஷன். பிரச்சாரத்துல பிரச்சனை வருதுன்னா உடனே நிப்பாட்டுறதுக்கான அதிகாரம் போலீஸ்க்கு இருக்கு. அவர் மேல செருப்பு வீசினாங்களே, செருப்பு வீசினாங்களே கண்டுபிடிச்சிட்டாங்களா? எட்டு செருப்பு வீசப்பட்டிருக்கு.
சார்? கூட்டத்துல ஒரு சார் அவ்வளவு லட்சக்கணக்கான கூட்டத்துல இருங்க இருங்க இல்ல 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 லட்சக்கணக்கில் அவங்க சேர்ந்துருக்காங்க.
ஆஹ் லட்சக்கணக்கான நீங்களே தான் சொல்றீங்க. இப்ப நீங்களே தான் சொல் இப்ப நீங்களே தான் சொல்றீங்க லட்சக்கணக்கான ஆட்கள். ஆஹ் நான் என்ன சொல்றேன்னா, ஆமா சார், அது அப்போ மீடியால பாக்குறீங்க.
நான் நான் வந்து மீடியாவில் நம்ம பார்த்ததுதான் நான் சொல்றேன். கேளுங்க, அங்க வந்து சுத்தி இருக்கிற அந்த தொண்டர்கள் தான் இருக்கான். அவன் தொண்டர்கள் தான் வந்து தொண்டர்கள் தான் செருப்பு வீசுறான்.
சரி, இப்போ திமுக திமுக கூட்டத்துக்குள்ள வந்து திமுக ஆட்கள் மட்டும் தான் இருப்பான்.
சாதாரண கொடியை எடுத்து மேல வீசுறாங்க டிவிக்கு தொண்டர்கள்.
சரி சார், செருப்பை நீங்களே இப்ப தி திமுக, அதாவது நீங்களே உனக்கு பிடிச்ச தலைவர் மேல கொடி வீசுறதுக்கும் செருப்பு வீசுறதுக்கும் நீங்க என்ன சார் திமுக கார மாதிரி பேசுறீங்க?
செருப்பு அவங்களே வீசி காமிட்டாங்கன்னு நீங்க நீங்க எப்படி நினைக்கிறீங்க சார்?
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ எனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச தலைவன் மேல நான் மாலை வீசுறதுக்கும் கட்சி கொடி வீசுறதுக்கும் செருப்பை வீசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
நான் திமுக காரன் திமுக காரன் நான் பேசுறேன்.
அப்போ செருப்பை வீசுறாங்க,
ஏன் அரசு மேல வந்து குறை சொல்றதுக்கு அவங்களே எடுத்து வீசிருக்கலாம்ல?
சரி, ஆமா, அவங்களே எடுத்து வீசுறாங்கன்னு வச்சுப்போம்.
எடுத்து வீசிட்டு இப்போ நீங்க சொன்னீங்களே பத்தி
பிரச்சனை ஆயிடுச்சுல, பிரச்சனை ஆகுதுல, பிரச்சாரத்தை நிப்பாட்டுறதுக்கான அதிகாரம் யாருக்கு இருக்கு?
யாருக்கு?